வாங்க வணக்கம். இன்றைக்கி என்னென்னா சங்கரன்கோயில் வந்தேன் நான். மாதத்துல ஒரு நாள் போய் இந்த நாகம்மாளுக்கு பால், பழம், மஞ்சப்பொடி, குங்குமம் இதெல்லாம் போடுவேன். இன்றைக்கி தான் வந்தேன். வந்து லேட் ஆயிடுச்சு. 1:30 மணிக்கு தான் நட சாத்துனாங்க. அதுக்குள்ளே எல்லாம் முடிச்சுட்டு லாஸ்ட்டாக வந்து தான் பித்துக்கு பால் ஊற்றுவேன். பால், பழம், மஞ்சப்பொடி, குங்குமம் இதெல்லாம் வச்சு இப்போ பித்தெல்லாம் மாற்றிட்டாங்க. கும்பாபிஷேகம் பண்ண பிறகு பாருங்கள், இது மேலோரமாக கொண்டு ஒதுக்கிட்டாங்க பித்தை கொண்டு போய். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஆனால் சங்கரன் கோயிலுக்கு பூதான், பாம்பு, பல்லி இதெல்லாம் வாங்கி போடலாம். நாகதோஷம் உள்ளவங்க நாகம் வாங்கி போடலாம். பத்து இருக்கவங்க பத்து வாங்கி போடலாம். எதுவுமே நம்ம நினச்சி போனோம்னா அது கண்டிப்பாக நடக்கும். சரி, இந்த முகத்தில் இந்த ஒரு மாதிரி புள்ளி புள்ளியாக இருக்கிறது அதுவெல்லாம் எல்லாமே மறைஞ்சிரும். மாதத்துல ஒரு நாள் போய் கண்டிப்பாக சங்கரன் கோயிலில் போய் கோமதி அம்மனை தரிசிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும். சிலவங்க முகத்தில் பருவு அசிங்கமாக இருக்குது, இந்த இது எல்லாம் இருக்குது, இதெல்லாம் நல்லா கேட்டுக்கிடும்.